நான்லாம் வந்து இஸ்லாத்துக்கு வந்ததுக்கான மிக முக்கியமான காரணம் ஒரு பெரிய பாதுகாப்பு, ப்ரிவென்டிவ் மெத்தட். முன்கூட்டியே பாதுகாத்துக்க. ட்ரெஸ் எப்படி போடணுமா, தலைக்கு இப்படி துணியை போட்டுக்கணுமா, காரணம் என்ன, முடி கூட ஈர்ப்பு தான், நீ முன்கூட்டி பாதுகாத்துக்க. உடைய உன்னுடைய ட்ரெஸ்ஸை லூஸா போடணுமா, காரணம் என்ன, உன்னுடைய எந்த உடல் சார்ந்த விஷயம் வெளியே தெரிய வேண்டாம், முன்கூட்டி பாதுகாத்துக்க. வரதட்சணை, மகர் அப்படிங்கிற விஷயம் முன்கூட்டி பாதுகாத்துக்குங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் பெண்கள் சார்ந்து நான் ரிசர்ச் பண்ணதே இஸ்லாத்துக்கு முன்னாடி ரசூலாவோட வாழ்க்கை வரலாற்றையெல்லாம் படிச்சுட்டு அல்ஹம்துலில்லா ஏற்கனவே பெண் விடுதலைங்கிற தளத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்ததுனால பெண் விடுதலை சார்ந்த செய்திகளை மட்டுமே படிச்சு அது சார்ந்த விஷயங்களை மட்டுமே எடுத்து அதுக்கான பிரச்சனைகள் அதற்கான தீர்வுகள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத எடுத்து அத்தனையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆப்ட், இதை விட்டா வேற வழியே கிடையாது அப்படின்னு ரியலைசேஷன் வந்த பிறகுதான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு உள்ள வந்தோம். நான் உள்ள வந்து பார்க்கும்போது பல இடங்கள்ல வேதனைப்பட்டு சொல்றேன், ஃபர்தாங்கிற பேர்ல டைட்டா ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கொண்டு விதவிதமாக சோசியல் மீடியால மிக வேதனையாக இருக்கிறது. சமீபத்துல ஒரு ஒரு ஷோ, ஒரு டாக் ஷோல ஒரு இஸ்லாமிய பெண்மணி அப்படிங்கிற ஒரு பெண்மணி பேசுறாங்க. அவங்களையெல்லாம் என்னால ஒத்துக்கிறவே முடியல. தலைக்கு துணியை போட்டு கழுத்துக்கு ஹீரோ மாதிரி இப்படி தலைக்கு இங்கிட்டு இங்கிட்டு சுத்தி விட்டுக்கிட்டு, ஏன்னா என்னோட தம்பிக்கு நான் செக்ஸ் எஜுகேஷன் சொல்லி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கழுத்தெல்லாம் தெரியுது பூரா. கை வந்து இந்த முக்கா கைக்கு தான் போட்டிருக்காங்க, மிக டைட்டான ஒரு மெட்டீரியல்ல ஃபர்தாங்கிற பேர்ல போட்டிருக்கிறாங்க. இப்படி நெத்தி இப்படி தொட்டிங்கனாக்கும் கையில அரை கிலோ கிரீம் வரும் போல, ஏன்னா அவ்வளோ மேக்கப்பு, ஃபுல் லிப்ஸ்டிக், கையில டேட்டு போட்டிருக்காங்க, பச்சை குத்தி இருக்காங்க. இதுல ஏதாவது ஒண்ணு இஸ்லாம் அனுமதிச்சிருக்கான்? டைட்டா ட்ரெஸ் போட அனுமதிச்சிருக்கான்? இல்ல. உன் கழுத்து தெரிகிற மாதிரி ட்ரெஸ் போட அனுமதிச்சிருக்கான்? இல்ல. ஃபுல் மேக்கப் பண்ணிட்டு வெளியில போக அனுமதிச்சிருக்கா? இல்ல. லிப்ஸ்டிக் போட அனுமதிச்சிருக்கா? இல்ல. நெயில் பாலிஷ்காக நகத்தை அவ்வளவு நீள நீளமாக வளர்க்க அனுமதிச்சிருக்கா? இல்ல. அதுல கலர் கலரா வந்து நெயில் பாலிஷ் போட்டுட்டு போக அனுமதிச்சிருக்கா? இல்ல. கையில பச்சை குத்த டாட்டூ போடுறதுக்கு இஸ்லாம் அனுமதிச்சிருக்கா? இல்ல. ஐப்ரோ த்ரெட்டிங் பண்றதுக்கு அனுமதிச்சிருக்கா? இல்ல. இதுல எதுவுமே அனுமதி இல்லாத விஷயங்களை எடுத்துக்கொண்டு வந்து வச்சுட்டு நான் ஒரு முஸ்லீம் பெண்மணின்னு பேசிக்கிட்டு கருத்து சொல்லிக்கிட்டு எல்லா மீடியாவிலையும் பேட்டி. எதுக்கு? ஒரு ஒரு முஸ்லீம்ங்கிற அடையாளத்துல இருக்க ஒரு பெண்மணியை கூப்பிட்டு வச்சு, ஆமா உலகம்தான் தப்பா இருக்கு, அவன் தான் பார்வையை மாத்திக்கணும், நீ ஏன் தப்பா பாக்குற, நான் என்ன வேணா ட்ரெஸ் போடுவேன், நீ ஏன் தப்பா பாக்குற அப்படின்னு இஸ்லாமிய பெண்களோட இருந்து வாயிலிருந்து வாங்கி அதை பிரபலமாக்கி சொசைட்டிக்கு கொடுத்து அதை வைரலாக்குனா பாக்குற நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன நினைப்பாங்க? கரெக்டு தானே பேசுறது, அவங்க என்ன தப்பா பேசுறாங்க, நம்ம என்ன ட்ரெஸ் போட்டா அவனுங்களுக்கு என்ன, கழுத்து சதை தானே, அதுல என்ன நீ காமத்தை பார்த்தேன்னு கேட்டா இறைவன் அப்படித்தான் படைச்சிருக்கிறான். நம்ம எவ்வளவு வேண்டுமானாலும் படிக்கலாம், எவ்வளவு வேண்டுமானாலும் அறிவை பெறலாம், எவ்வளவு வேண்டுமானாலும் பேர் புகழை பெறலாம், எவ்வளவு வேண்டுமானாலும் முற்போக்குவாதிகளாக நம்மளை காட்டிக்கிறலாம், எவ்வளவு வேண்டுமானாலும் நாகரிகமானவங்களா நாங்க மாறிட்டோம்னு இந்த உலகத்துக்கு சொல்லலாம், எவ்வளவு வேண்டுமானாலும் ஹை ஃபை ரொம்ப லக்ஸுரி ரொம்ப சொகுசுன்னு எவ்வளவு வேணாலும் இந்த உலகம் மாறலாம், எவ்வளவு வேணாலும் சயின்ஸ் அப்படின்னு நாங்க இதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டோம் தெரியுமான்னு எவ்வளவு வேணாலும் நீங்க அந்த தளத்துக்குள்ள போகலாம். நீங்க பெரிய ஆளுமை ஆகலாம், பேச்சாளர் ஆகலாம், எழுத்தாளர் ஆகலாம், எவ்வளவு பெரிய ஆளா வேணாலும் ஆகலாம். ஆனால் நீங்கள் சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னா ஒரே ஒரு சாய்ஸ் தான். நம் உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லி கொடுத்தாங்களோ அதை ஃபாலோ பண்றவங்களுக்கு மட்டும்தான் அந்த உயர்ந்த இடம். வேற எந்த ஆப்ஷனும் கிடையாது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமா, ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு வரைக்குமா, ரெண்டாயிரத்தி நூறு வரைக்குமா, கியாமத் நாள் வர்ற வரைக்கும் இந்த உலகத்தையே சுருட்டி அழிப்பேன்னு அல்லாஹ் சொல்றானே, கியாமத் நாள் வரைக்கும் இதான் ரூல்ஸ்.